இன்னும் கொஞ்ச நாளில் Krishna Jayanthi வரப்போகுது. ஸோ அதுக்கு வீட்டில் எல்லாருமே நிறைய பலகாரம் செய்வீங்க. அதில் ரொம்ப முக்கியமான உப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உப்பு சீடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உளுந்தை நல்லா வறுத்து பொடி பண்ணணும். அதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிறேன். உளுந்து லேசாக கலர் மாறினாலும் பரவாயில்ல, லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக நல்லா வறுத்துட்டு சூடு நல்லா ஆறினதும் மிக்சர் ஜாரில் சேர்த்து எவ்வளோ பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உளுத்த மாவை நம்ம இனிப்பு சீடைக்கும் யூஸ் பண்ண போகிறோம். இனிப்பு சீடைக்கான ரெசிபி நான் அடுத்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ அதே கடாயில் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். மாவு சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. மாவோட கலர் மாறிடக்கூடாது. கண்டிப்பாக அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். எவ்வளோ பக்குவமாக பார்த்து பார்த்து செஞ்சாலும் சீடை ஒரு சில டைம் வெடிக்க தான் செய்யும். அந்த மாதிரி வெடிக்காமல் வரணும்னா கண்டிப்பாக நம்ம மாவை நல்லா சலிச்சுட்டு யூஸ் பண்ணணும். இதுதான் டிப் நம்பர் ஒன்று. சல்லடையில் வறுத்த பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அரைச்ச உளுந்த மாவு சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். மீதி இருக்க வேஸ்ட்டை கீழே போட்டுடுங்க, மாவோடு சேர்த்து கலக்காதீங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒன்றரை ஸ்பூன் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் சேர்த்து பட்டரை மாவில் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த உப்பு சீடை இனிப்பு சீடை தவிர வேறு ஏதாவது பலகாரம்க்கான ரெசிபி வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக அடுத்து வர வீடியோவில் ரெசிபி எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டான முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியோட அளவு கரெக்டாக சொல்ல முடியாது, நம்ம எடுக்கிற மாவு பொறுத்து தண்ணியோட அளவு கூட்டவோ குறையவோ செய்யும். ரெடி பண்ண மாவுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் எடுத்து குட்டி ஒரு பிள்ளையார் பிடிச்சி அடுப்பு பக்கத்தில் வச்சுக்கிறேன். இப்போ சீடை எப்படி உருட்டணுன்றதுக்கான டிப்ஸ் நான் சொல்கிறேன். சீடை மாவுலேருந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்து இந்த மாதிரி மூணு விரலுக்கு நடுவில் வச்சு பொறுமையாக உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம பூரி சப்பாத்திக்கெல்லாம் மாவை உருட்டுற மாதிரி உருட்டக்கூடாது. பொறுமையாக நல்லா அழுத்தம் கொடுக்காம ஸ்லோவாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டோம்னா சீடை கண்டிப்பாக வெடிக்கவே வெடிக்காது, பர்ஃபெக்டாக வரும். பொரிக்கிறதுக்கான ஒரு பேட்ச் மட்டும் நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருட்டுனா ஒரு சீடை எடுத்து அதில் டூத்பிக் வச்சு ரெண்டு மூணு ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு பொரிச்சோம்னா சீடை எத்தனை நாள் ஆனாலும் நல்லா மொறுமொறுப்பாகவே இருக்கும். இதுதான் அந்த மூணாவது டிப்ஸ். கண்டிப்பாக இதையுமே எல்லாரும் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் சீடை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு சீடை மட்டும் போட்டு பார்க்குறேன். சீடை வெடிக்காமல் நல்லா இருக்குது. ஸோ அதனால் மீதி இருக்க எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். சீ seedai மாவை எண்ணெயில் போட்டுட்டு உடனே கரண்டி வச்சு கலந்து விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா கரண்டி வச்சு ஸ்லோவாக இன்னொரு சைடு திருப்பி விடணும். குலாப் ஜாமுனுக்கு நம்ம எப்படி ப்ரெஷர் கொடுக்காம மாவு தேய்ச்சி பொரிச்சு எடுப்போமோ அதே மாதிரி தான் சீடையும். பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதும் இப்போ வெளியில் எடுத்துடலாம். seedai பொரிக்கும் போது அடுப்போட ஃப்ளேம் லோ டு மீடியம்க்கு வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் வந்துடும், உள்ளே ஆனால் வேகாது, நமுத்து போயிடும். மொறு மொறு seedai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி பர்ஃபெக்டான seedai செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மூணு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து இனிப்பு சீடைக்கான ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.